Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari.
வடிச்சிட்டு நல்லா ஒரு டவலில் விரித்து காய வச்சிருங்க.
Barfi.
ஒரு துணியில் விரித்து காய வச்சுருங்க. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். இதுக்கு கால் டம்ளர் பாசிப்பருப்பு.
லேசான ஈரப்பதம் இருக்கும்போது வறுக்கணும்.
ஊற வச்ச அரிசியை போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு இந்த பொரியிற சத்தம் கேட்கும். நறு நறுன்னு ரவை ரவையாக இருக்கிறாப்புல, நைஸாக வேண்டாம், ரவாருங்க. அடுத்து சிறுபருப்பையும் வறுத்து இதே மாதிரி திரிச்சிடணும். ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அரை கப்புக்கும் கொஞ்சம் குறவாக தேங்காய் பூ எடுத்துருத்தாச்சு. இதை நான் ஒரு டம்ளர் வெல்லம், இதுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி. இப்போ இருத்து இதில் தேங்காய் பூ போட்டிருக்கேன், ஏலக்காய் பொடி பொடி இது ரெண்டு. இந்த அரிசி பருப்பு இருக்கு இல்லையா, இதை போட்டுட்டு இப்படி விஸ்க் வச்சு பண்ணுங்கள். இப்போ கட்டி தட்டாமல் இருக்கும். இனி சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிடணும். இப்போ நீங்கள் மரக்கரண்டியால் கிண்டுனா போதும். இனி தீயை கூட்டிடலாம். கூட்டிகிட்டு இது பேன்லேருந்து சைடில் விடும்போது நம்ம சுருண்டு வரும், அப்போ எடுத்துடணும். இப்போ ரெடி ஆகிட்டு கொஞ்சம் ஆற விட்டு நம்ம உருட்டிடலாம். இந்த அச்சில் இப்படி வச்சுட்டு அமுக்கிட்டு அப்புறம் நீங்கள் திறந்துட்டா போகிறோம், மோதகம் ரெடி. இல்லை நம்ம கையிலே இப்படி வச்சு, அச்சு இல்லாதவங்க கையிலே வச்சு இப்படி பண்ணிட்டா போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இனிமேல் இதை வேக விட்டுருவோம் ஒரு எட்டுலேருந்து ஒம்பது நிமிஷம்.
ஈஸியான இனிப்பு கொழுக்கட்டையும் மணி கொழுக்கட்டை ரெசிபி லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். வித்தியாச சுவையில் இருக்கிற பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ஒரு thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.